இந்திய கடல் பகுதியில் வெளிநாட்டு கப்பல்களுக்கு மீன்பிடிக்க அனுமதி வழங்கும் மத்திய அரசின் ஆழ்கடல் மீன்பிடி கொள்கைக்கு மீனவ சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. கடந்த ஆண்டு மத்திய அரசு புதிய ஆழ்கடல் மீன்பிடி கொள்கையை வகுத்தது. அதன்படி இந்திய மீனவர்களுக்கு ஆழ்கடல் பகுதியில் மீன்பிடிக்க வெளிநாட்டினரை வைத்து பயிற்சி அளிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்திய கடல் பகுதியில் நான்கு புள்ளி நான்கு ஒன்று மெட்ரிக் டன் மீன்வளம் உள்ளதாகவும் அதனை பிடிக்க தகுந்த படகுகளோ பயிற்சி பெற்ற மீனவர்களோ இந்தியாவில் இல்லாததால் வெளிநாட்டு கப்பல்களுக்கு மீன்பிடிக்க அனுமதிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆழ்கடல் மீன்பிடி தொழிலாளர் சங்கம், கேரள மீன்பிடி தொழிலாளர் ஃபெடரேஷன் மற்றும் தேசிய மீனவ பேரவை இணைந்து நாகர்கோவிலில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். மத்திய அரசு இத்திட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என இந்த கூட்டத்தில் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினர்.
ஆழ்கடல் மீன்பிடி கொள்கை டாக்டர் மீனா குமாரியின் அறிக்கையின் அறிக்கைக்கு பதிலாக ஆழ்கடல் மீன்பிடி தொழிலாளர் சங்கம் இந்தியாவின் கடற்கரை மாநிலங்கள் அனைத்தும் பயணம் செய்து அங்குள்ள மீன்வள மீனவர்களையும் மீனவ வல்லுநர்களையும் விஞ்ஞானிகளையும் அறிஞர்களையும் சந்தித்து இதற்கு ஒரு பதில் கொள்கையை உருவாக்குவதுதான் எங்களது நோக்கம். அதற்காகத்தான் முதல் கட்டமாக நமது குமரி மாவட்டத்தில் இந்த கருத்து பட்டறை நடத்தப்படுகின்றது நடத்துகிறோம்.